ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்வில் உனக்கு என்ன இல்லை? எல்லாமே இருக்கின்றதே. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலால் உன்னை வந்து சேரும்படியாக உன் அப்பா நான் செய்கின்றேன். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உயிராய் தவம் இருக்கும் உன் அப்பாவை விடவும் பெரியது எதுவும் இல்லை என்பதை உன் மனதில் நன்றாக பதித்து வைத்துக்கொள். உனக்கு பரீட்சை வைக்கின்றேன். எதற்காக இந்த பரீட்சை? உன்னை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு உன்னை உயர்த்தி செல்வதற்காகத்தான் பரீட்சை வைக்கப்படுகின்றது. ஆனால் அதை கண்டு நீ பயப்படக்கூடாது தங்கமே. உன்னில் உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை நீ திடமாக நம்பு. நிச்சயம் உன்னை உயர்த்தி நான் வாழ வைப்பேன். உன் உள் மனதில் வைத்து நீ கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய்? நிச்சயம் அதிலிருந்து உனக்கு நான் விடுதலை அளிப்பேன். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாக பெறவில்லை. அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாற நேரமும் காலமும் வெகு தூரத்தில் இல்லை தங்கமே. பொறுமையாக காத்து கொண்டிரும். உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும், உன்னை தேடி வரும். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான நேர்மையான பணிவான செயல்பாடுகள் உன் லட்சியத்தை அடைய செய்ய வழிவகுக்கும். நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் நான் உனக்காக இருப்பேன்.
உன்னுடைய இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறப்போகின்றது. யாருக்கும் கிடைக்காத ராஜயோகம் உனக்கு கிடைக்கும். அச்சமயம் உன்னை வேண்டாம் என்று வெறுத்தவர்கள் அனைவரும் உன்னை தேடி வருவார். நீ உயிராக நேசித்து மதித்த உறவு உன்னை விட்டு சுயநலமாக வேறு ஒருவருக்காக பிரிந்ததை நினைத்து அனுதினமும் வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ எந்த முன்னேற்ற பாதையில் சென்றாலும் அந்த நினைவு உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றதல்லவா? கவலைப்படாதே. பிரிந்த உறவு சிறிது காலம் கடந்த பிறகு உன் அருமையை புரிந்து கொண்டு உன்னுடைய காலில் வந்து விழும். ஆனால் அந்த உறவை ஏற்றுக்கொள் என்று உன் அப்பா நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அந்த உறவினால் நீ பட்ட காயங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, அதீத காயத்தை பட்டுவிட்டாய். அதனால் அந்த உறவை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று நான் கூறவே மாட்டேன். அதன் முடிவு உன்னுடைய கையில்தான். ஆனால் அந்த ஒருவர் நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகின்றார். வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கத்தான் போகின்றார்.
தான் செய்தது தவறு என்று எண்ணி உன்னுடைய காலில் விழத்தான் போகின்றாய். இவர் அனைத்தும் நடக்கத்தான் போகின்றது. என் பிள்ளையான நீ என்ன முடிவு எடுக்கின்றாய் என்பதை இப்பொழுதே தீர்மானித்து வைத்துக்கொள். ஓம் முருகா.